சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து.
பரிவுறு நாரற் றழல்மதி வீச சேலம் Thirupugazh. சேலம் சுகமுனிவர் கிளிவடிவில் வழிபட்டதால் இத்தல இறைவன் சுகவனேஸ்வரர், இறைவி ஸ்வர்ணாம்பிகை. தலத்திற்கு சுகவனம் என்றும் பெயர். இக்கோவிலில் விளங்கும் சுகவன சுப்பிரமணியர் ஒரு முகமும் நான்கு கரங்களுடன் இருபுறம் தேவியருடன் காட்சி அளிக்கிறார். உற்சவர் ஆறு முகங்களுடன் வள்ளி தெய்வானை சமேதராக விளங்குகிறார். அருணகிரியார் புகர் முகவேழ கணபதி என்று குறிப்பிட்டிருப்பது சேலம் நகரிலே வீற்றிருக்கும் ராஜகணபதியாக இருக்கலாம். பரிவுறு நாரற் றழல்மதில் வீச சிலைபொரு காலுற்றதனாலே. இரக்கம் கொண்ட நார் அன்பு அற்று சற்றுமில்லாமல் அழல் நெருப்பை நிலவு வீசுவதாலும் சிலை பொதியமலையினின்றும் பொருந்தி வரும் கால் தென்றல் காற்று வந்து மேலே படுவதாலும் பனிபடு சோலை குயிலது கூவ குழல்தனி ஓசை தரலாலே. குளிர்ச்சியுள்ள சோலையில் குயில் கூவுதலாலும் குழல் புல்லாங்குழல் ஒப்பற்ற இன்னிசையை தருவதாலும் மருவியல் மாதுக்கு இருகயல் சோர தனிமிக வாடித் தளராதே. தனியே பொருந்திய தன்மையிலே உள்ள இந்த பெண் தனது இரண்டு கயல் மீன் போன்ற கண்களும் சோர்வுறும்படி தனியே கிடந்து மிகவும் வாட்டமுற்று தளர்ச்சி உறாமல் மனமுற வாழ திருமணி மார்பத்து அருள்முருகா உற்றணைவாயே. மனம் ஒருமைப்பட்டு நிம்மதியாக வாழும் பொருட்டு உனது அழகிய ரத்னமாலை அணிந்த மார்பிடத்தே கிருபாகரமூர்த்தியாகிய முருகா நீ வந்து அணைந்து அருளுவாயாக. கிரிதனில் வேல்விட்டு இருதுளையாக தொடு குமரா முத்தமிழோனே. கிரௌஞ்சமலை மீது வேலாயுதத்தைச் செலுத்தி அது பெரும் தொலைபட்டழியும்படி செய்த குமரனே, இயலிசை நாடகம் எனப்படும் முத்தமிழ் பெருமானே, கிளர் ஒளி நாதற்கு ஒரு மகனாகி திருவளர் சேலத்து அமர்வோனே, பேரொளி சுரூபனாம் தேவனாகிய சிவபெருமானுக்கு சுகவனேஸ்வரருக்கு ஒப்பற்ற பிள்ளையாகி லக்ஷ்மீகரம் பெருகி ஓங்கும் சேலம் என்னும் பதியிலே வீற்றிருப்பவனே, பொருகிரி சூர கிளையது மாள தனி மயிலேறி திரிவோனே. போருக்கு எழுந்த எழுகிரியும் சூரனும் அவன் சுற்றத்தினரும் இறக்க ஒப்பற்ற அந்த சூரனா மயில் மீது ஏறி உலகை வலம் வந்தவனே, புகர்முக வேழ கணபதியாருக்கு இளைய வினோதப் பெருமாளே. புள்ளியுடைய முகத்தைக் கொண்ட யானையின் திருமுகத்தைக் கொண்ட கணபதி பெருமானுக்கு இளைய பெருமாளே, அற்புத பெருமாளே, மனம் நிம்மதியாக ஒருமைப்பட்டு வாழும் பொருட்டு உனது அழகிய ரத்னமாலை அணிந்த மார்பிடத்தே கிருபாகர மூர்த்தியாகிய முருகா, நீ வந்து அணைந்து அருளுவாயாக. கிளர் ஒளிநாதர் என்பது சேலத்தில் கோயில் கொண்டுள்ள சுகமனேஸ்வரரை குறிப்பிடுகிறது. புகர்முகவேழ கணபதி சேலத்தில் ராஜ கணபதியாக அமர்ந்திருக்கிறார்.
பரிவுறு நாரற்றழல் மதி வீச சிலை பொரு காலுற்றதனாலே பனிபடு சோலை குயிலது கூவம் குழல் தனியோசை தரலாலே மருவியல் மாது கிருகயல் சோர தனிமிக வாடி தளராதே மனமுற வாழ திருமணி மார்ப தருள் முருகா ஒற்றணைவாயே. கிரிதனில் வேல் விட்டிருதொளையாக தொடுகுமராமுத்தமிழோனே. கிளரொளிநாதர் கொரு மகனாகி திருவளர் சேல தமர்வோனே. பொருகிரி சூர கிளையது மாள தனிமயிலேறி திரிவோனே. புகர்முக வேழம் கணபதியாரும் கிளைய வினோத பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.